என்னடா இவன் திடீர்னு ஒருத்தன் என்ட்ரி கொடுத்து விட்டானே, இது வரைக்கும் நாம சொன்ன பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்களே, ஆனா இப்ப வந்து இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா மக்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமா வேற இருக்குது, அதுவே நமக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகவும் இருக்குது. இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம் இது பண்ணலாம்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாமா.
யார் பேசிக்காதீங்க தம்பி, வெறி ஆயிரப்புறம் காலையில். இங்கிருந்து வளக்கொள்ளையை பற்றி உங்க கருத்து என்ன? வளக்கொள்ளை மலையை நொறுக்கி மணலாக ஏற்றுவதில் உங்கள் கருத்து என்ன? ஏதாவது இருக்கா? இல்ல. மணல் அள்ளி விற்கிறதுல உங்க கருத்து என்ன இருக்கா? இல்ல. அப்புறம்
அதாவது.
ஆ, ஆ. சஞ்சய் ராமசாமியை விட அதிக மறதியா இருப்பார் போல நம்ம ஆளு.
சாதி மதத்தையும் மொழி இனத்தோடு ஒப்பிடுவதே அடிப்படை பைத்தியக்காரத்தனம். அது அதுவும் இது ஒண்ணு சும்மா அப்படி தொடர ரைமிங்கா வருதுன்னு அப்படி பேசி விடுறதா? உலகெங்கும் மொழியின் அடிப்படையில் தான் இந்த அரசியல் கட்டமைக்கப்பட்டிருக்கு. உலகெங்கும் வரலாற்றை படிச்சு வரலாறு நெடுகுவாங்க. என்ன தம்பி, இந்தியாவுல மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கா, சாதி மத வழியா பிரிக்கப்பட்டிருக்கா? மொழி வழியே கொடுக்கறது மொழிக்கு முன்னுரிமை தானே, இனத்திற்கு முன்னுரிமை தானே. அப்ப அது எப்படி பிரிவினையாகும் தம்பி? ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே இந்து தானே தம்பி. மகாராஷ்டிரால குஜராத்ல வாழ்றவன் எதுக்கு தம்பி தனிநாடு குஜராத்ல இருந்து தனி மாநிலம் கட்டான்? நீ மராட்டிய, நான் குஜராத்தி, அதுக்கு பதில் வச்சிருக்கல. சும்மா வாய்க்கு வந்ததை ஒண்ணு கொள்கையை மாத்தணும், இல்ல எழுதி கொடுக்குறவன மாத்தணும். ரெண்டையும் வச்சு குழப்பம். புரியுதா?